ஃபுல்லாக செம்மரம் தாங்க. செம்மரம் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கோடிகளில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்டு ஆதிரா ஃபார்ம். ஃபுல்லாகவே red Sandal wood தான்.
ஆ இது எல்லாமே red Sandal wood தான்.
ஓகே
ஒரு பதினஞ்சு வருஷத்து மரம் இன்னைக்கு என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட it will be around six to seven lakh. Medicine பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஐநூற்றி ஐம்பதா கிளப்ஸ் கட்டி கொடுக்குறாங்க, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தான்.
வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு கோடிகளில் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் இது.
ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸோட ஒரு ஸ்விம்மிங் பூலும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி ரூபாய் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளார எங்கேயுமே கிடைக்காது.
கோடிகளில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான வாய்ப்பு. Hi guys, welcome back to Multi Siva. நம்ம ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்ணுறதுக்காக இந்த தடவை உங்களுக்காக லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். அது வந்து சூப்பராக ஒரு லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கோடிகளில் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்டு ஆதிரா ஃபார்ம் மெர்லூம்லேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக செம்மரம் தாங்க. செம்மரம் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மெயினாக வந்து அந்த புஷ்பா படத்தில் வந்து செம்மரத்தில் எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக வந்து காட்டியிருப்பாங்க. அந்த செம்மரம் இந்த ஃபார்ம் ஹவுஸில் வச்சே கொடுத்துட்றாங்க. அதை அவங்களும் மெயின்டெனும் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஒரு வீக்கெண்ட் ஏதாவது என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஃபார்ம் ஹவுஸில் வந்து உங்களுக்கு கிளப்ஸ் கட்டி கொடுக்குறாங்க, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து உங்கள் வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு கோடிகளில் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் இது. இந்த ப்ராஜெக்ட்டை ஃபுல் டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நம்ம கூட சார் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து ஃபுல் டீட்டெயில் சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சிறப்பாக இருக்கேன்.
சூப்பர் சார். நீங்கள் சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
நான் என் பேர் அண்ணக்குடி, merloam எஸ்டேட்லேருந்து நான் வந்து வைஸ் பிரசிடென்ட் பேசுகிறேன். எங்கள் கம்பெனியில் வந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஒரு லேண்ட் போட்டிருக்கோம். அதில் முதல் முறையாக வந்து ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபார்ம் லேண்ட் வந்து ஒரு இருபது ஏக்கரில் ஒரு சிறப்பாக பண்ணியிருக்கோம். இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து நம்ம என்னென்ன சிறப்பு என்னென்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு ஐயாயிரம் சதுரடி, ஐயாயிரம் சதுரடி, எட்டாயிரம் சதுரடி, பத்தாயிரம் சதுரடி, பதிமூணு சதுரடி பிரிச்சிருக்கோம். இது வந்து வாங்கக்கூடிய கஸ்டமர் ஒவ்வொருத்தருக்குமே வந்து சிறப்பான ஒரு ஒரு லாபத்தை கொடுக்க மாதிரி பண்ணிவிட்டு இருக்கோம். ஒரு பத்து வருஷத்தில் ஒரு சுமாராக ஒரு மூன்றரை கோடி ரூபா வருமானம் வரக்கூடிய மாதிரி இந்த ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இன்னும் டீட்டெயில் வந்து சார் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு லேண்டு தேடிட்டு இருக்கீங்க, அது வந்து கோடிகளில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
சூப்பர். உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ.
என்னோட பேர் நிர்மல். நான் இங்கே மெர்லம்ல அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன்.
Okay sir. So நம்ம சைட் பற்றி சொல்லுங்கள் சார். ஆதிரா ஃபார்ம் ஸோ சூப்பராக இருக்குது. இந்த ஃபார்ம் ஹவுஸில் என்ன ஸ்பெஷல்?
ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்ம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நேச்சர் மீட்ஸ் வெல்த் அப்படின்ற தான் கான்செப்ட்.
Okay
இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலாத்தூர் வில்லேஜ், விஜயபுரம் மண்டலம், ஓகேங்களா, சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு.
okay
ஓகேங்களா, நகரி தாலுக்குல சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இப்போ நம்ம இங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கர் நம்ம வந்து இதை டெவலப் பண்ணியிருக்கோம்.
super sir.
இருபது ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா ஒன்பது அடியில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம்.
ஓகே.
யாரும் உள்ளெல்லாம் வர முடியாது.
So யாருமே உள்ள வர முடியாது.
ஆமாம், இதில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் இங்கே செக்யூரிட்டிஸ் இருக்காங்க.
ஓகே,
நீங்களே சப்போஸ் லேண்ட் வாங்கியிருந்தா கூட இங்கே வர்றவங்க நீங்கள் உங்கள் பிளாட்டை சொன்னால் தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
ஓகேங்களா, fully secured and C C T V camera ஆக்சஸோட நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
சூப்பர் சார்.
உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பதிமூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரையிலும் நம்ம வந்து லேண்ட்ஸ் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம்.
லேண்ட் பிரிச்சிருக்கோம்.
இந்த ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் வந்து ரெட் சாண்டல்வுட், தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் ட்ரீ. ஓகேங்களா, என்னென்ன மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமரம், கொய்யா மரம், ஓகேங்களா, sweet lemon and லெமன், சப்போட்டா, ஓகேங்களா? இந்த மரங்களை வந்து நம்ம மிடில் வச்சிருக்கோம்.
Okay. Super sir.
இது இல்லாம நம்மளுக்கு ஒரு நாலு போர்வெல் இருக்கு. இந்த சைட்ல இருபது ஏக்கர்ல நாலு போர்வெல் இருக்கு.
Okay.
இந்த நாலு போர்ல இருந்து எல்லா இடத்துலயும் நீங்க பாப்பீங்க ட்ரிப் இரிகேஷனுக்காக பைப் கனெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாம் சார், எல்லாத்தையும் கொடுத்துருந்தீங்க. ஓகே
இது இல்லாம சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்கு. இது இல்லாம கிளப் ஹவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கிளப் ஹவுஸ் பிளஸ் ஒரு நல்ல ஒரு கார் பார்க்கிங்கோட, மீன்வெல் சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான பார்க், பிளே ஏரியா, வந்தா நீங்க தங்கறதுக்கு ரூம்ஸ், ஓகேங்களா?
ஓகே
இது இல்லாம சப்போஸ் நீங்க ஃபார்ம் லேண்ட்ல வீடு வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளே பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வந்து ஒரு three fifty four hundred square ஃபீட்ல பாத்தீங்கன்னா சிங்கிள் பிஹெச்ல நம்ம வந்து ஒரு வீடும் நம்ம வந்து பண்ணி தந்துடுறோம்.
சூப்பர் சார். அவங்களோட இடத்துல கட்டி கொடுத்துருவீங்க.
அவங்களோட இடத்துல கட்டி தந்துடுறோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்டுன்றனால நம்ம கிராவல்ஸ் ரோடு தான் போட்டிருக்கோம், ஓகேங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே forty feet and thirty feet road தான் கவர் பண்ணியிருக்கோம்.
Super sir. Okay sir, இப்போ நம்ம ஃபார்ம் லேண்ட் பற்றி சொன்னீங்க. ஸோ red சாண்டல்வுட், இந்த ரெட் சாண்டல்வுட்க்கு இப்போ மார்க்கெட் என்ன நிலவரம் சார்?
சார் இன்னைக்கு நீங்கள் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணலாம், ஓகேங்களா? ஒரு பதினஞ்சு வருஷத்து மரம் இன்னைக்கு என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட it will be around six to seven lakhs, ஓகேங்களா?
பா ஒரு மரம்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்க மரம், ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் மரம்.
ஓகே.
இப்போ நீங்கள் இங்கே மரங்கள் பார்ப்பீங்க, ஓகேங்களா?
ஆமாம் சார், இது ஃபுல்லாகவே ரெட் சாண்டல்வுட் தான்.
ஆ இது எல்லாமே ரெட் சாண்டல்வுட் தான்.
ஓகே.
இந்த மரத்தோட டைமென்ஷன் தான் நம்மளுக்கு வந்து வேல்யூ. மரத்தோட டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்க டைமென்ஷன் தான் நல்லா இருக்கும், ஓகேங்களா?
ஆ
இந்த கீழே இருக்க டைமென்ஷன் வரும்போது உள்ளே இருக்க ஹார்ட்டுக்கு தான் வேல்யூ, வெளியில இருக்க பட்டைக்கு எந்த வேல்யூமே கிடையாது.
ம் ஓகே.
உள்ள இருக்க ஹார்ட் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு தான். சார் நீங்க ரெண்டு வருஷம் தானே ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் நீங்க விட்டுட்டு போயிடுவீங்களா? இது காட்டு மரம்னு தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? நீங்க இப்போ பார்க்கலாம், நிறைய இடத்துல ஆந்திராவில் எல்லா இடத்துலையுமே மரங்கள் இருக்கும், செம்மரம்.
ம்
யாரும் போயிட்டு மலையில போயிட்டு தண்ணி ஊத்துறது கிடையாது. இதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை மழை பெஞ்சாலே போதும், ஓகேங்களா? நல்லா வளரக்கூடிய மரம், நேச்சுரலாகவே நல்ல க்ரோத் இருக்கும்.
நேச்சுரலாகவே நல்ல க்ரோத் இருக்கும்.
அது இல்லாமல் நம்ம ட்ரிப் இரிகேஷன் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்றோம், உரம்லாம் வச்சு மெயின்டைன் பண்றதுனால கண்டிப்பா பாத்தீங்கன்னா க்ரோத் வந்து இன்னும் அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும்.
ஓகே ஓகே.
இன்னைக்கு ஒரு கிலோ நீங்க எடுத்து பாத்தீங்கனாலே, ஏன் இதை நான் நான் வந்து என்னோட வார்த்தையால சொல்லணும்னு இல்லை, கூகுளில் போட்டு அவங்களே செக், இன்னைக்கு தான் எல்லாமே டூல்ஸ் அண்ட் டெக்னாலஜி கையிலேயே இருக்கு.
ம்
கூகுளில் போட்டு அவங்களே செக் பண்ணா என்ன ரேட் அப்படின்றது பெர் கேஜிக்கு என்ன அப்படின்றது வந்துட போகுது.
Super sir. So இப்போவே இந்த ரேட் இருக்குன்னா இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு ரேட் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இது
ஆமா, எல்லாத்தோட ரேட்டு இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி அதுவும் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும், ஓகேங்களா?
சூப்பர்.
ஏன்னா மெடிசன் பர்பஸ்க்கு யூஸ் பண்றாங்க.
ஓகே.
நம்ம இப்போ பவுடர் பூசுறோம், ஓகேங்களா?
ஆ ஓகே.
பியூட்டிஷன் யூஸ் பண்றாங்க, க்ரீம்ஸ், ஓகேங்களா? இதுக்கு தேவைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். கிட்டத்தட்ட எழுநூறு கோடி மக்கள் வந்து உலக லெவலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இது தேவைகள் இருக்கு.
ம்
அதனால கண்டிப்பா இதனுடைய வாண்டட் இருக்கும்.
கண்டிப்பாக.
இது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான்
நம்ம டேரெக்டாக வந்து சேல் பண்ண முடியுமா, இல்லை கவர்மெண்ட் அப்ரூவ்டாக ஏதாவது வாங்கணுமா சார் இதுக்கெலாம்?
சார். இப்போ நாம வந்து என்ன பண்றோம்னா டைரக்டா வந்து சேல் பண்றதுக்கு எந்த கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இன்டிமேஷன் பண்ணுவோம். இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா நம்ம இதை வந்து அவங்களுடைய பத்திரத்திலே பதிவு பண்ணி கொடுத்துறோம், ஓகேங்களா? இத்தனை மரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா வந்து லேண்டை மட்டும் தானே பதிவு பண்ணுவாங்க, நம்ம மரங்களோட சேர்த்து பதிவு பண்ணி கொடுத்துறோம்.
Super sir.
அதனால ரிஜிஸ்ட்ரேஷன் வித் ட்ரீ, அதனால அது ப்ராப்ளமே கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஸோ அதுக்கான ஓகே. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அவங்களே வந்து எல்லா ப்ராசஸும் பண்ணி கொடுத்துறாங்க. இது சாண்டல்வுட் வளர்க்குறோம், இதனால் பிரச்சனை வருமா, இல்லை கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கணுமா அப்படிலாம் கிடையாது. அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துறேன்றாங்க. ஓகே சார், இப்போ நம்ம மேக்ஸிமம் வாங்குறவங்க எல்லாருமே அவுட் சைடு தான் இருப்பாங்க. சென்னை, கன்னியாகுமரியிலேருந்து கூட வாங்குறவங்க இருக்காங்க.
கண்டிப்பா
ஸோ அவங்களாம் வந்தாங்கன்னா இங்கே தங்குறதுக்கான ஃபெசிலிட்டிலாம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா மக்கள் வந்து வீக்கெண்டை வந்து இங்க பண்ணிட்டு போறதும் பிளஸ் லீவ்ல வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போறதும் அப்படின்ற மாதிரி தான் ஃபார்ம் லேண்ட்ஸை மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
ஓகே.
இப்போ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம உள்ள என்ன பண்ணிருக்கோன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல பாத்தீங்கன்னா ஒரு club house with room with நீங்க வந்து எல்லா கேம்ஸுமே உள்ள விளையாடலாம். நீங்க வந்தா ஸ்டே பண்ணிக்கலாம் இங்க with swimming pool, artificial ஃபால்ஸோட ஒரு ஸ்விம்மிங் பூலும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Super sir.
ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கிங்க்கு நல்ல ஏரியா இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கிளப் ஹவுஸாக இருக்குன்னு பார்த்தீங்க.
சார் இது எல்லாமே இங்கே வாங்கக்கூடிய மக்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி தானே சார்?
ஆமாம், வந்தால் தங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு நாள் வந்து தங்குறாங்க.
ஓகே.
இல்லை அவங்களுக்கு வந்து இல்லைங்க நான் அப்படி இல்லை, என் லேண்ட்லேயே டென்ட் போட்டு சூப்பராக உட்காந்துக்கலாம்.
ஆ
ஏன்னா ஒரு செம்மரத்தோட இது என்னன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போய் திருப்பி அதையும் சர்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே நான் சொல்லணும்னு இல்லை, எல்லாமே நீங்களே சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். செம்மரத்தோட மெயின் கான்செப்ட் என்னன்னா நல்ல ஒரு ஆக்சிஜன் கொடுக்குற ட்ரீ. கிட்டத்தட்ட வந்து அதனுடைய ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகேங்களா? அந்த அந்த இடத்துல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம சைட்டை சுற்றி இருபது ஏக்கர்லையும் இந்த இருபது ஏக்கர்லையும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மரங்கள் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க.
பா
பத்தாயிரம் மரங்களுக்கு நடுவில் நீங்கள் வந்து ஒரு நாள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வரீங்கன்னா அப்போ எவ்வளோ அளவுக்கு வந்து உங்களுடைய நல்ல ஒரு காற்று கிடைக்குன்னு பார்த்துக்கங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ மரங்கள் இருக்குன்னு. நம்ம சிட்டி லைஃப்பில் தினம் தினம் பொல்யூஷனில் வாழ்ந்துட்டு இங்கே ஒரு நாள் வந்து நம்ம உங்களை சைட்டில் வந்து நீங்கள் தங்கிட்டு போனீங்கனாலே பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே சார், இப்போ எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டீங்க. இப்போ என்னென்ன ஸ்கொயர் ஃபீட்டில் சார் பிரிச்சிருக்கோம் நம்ம?
இப்போ நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து தேர்ட்டின் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரையிலுமே அவைலபிலிட்டி இருக்குது.
ஓகே.
சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து இல்லை நான் வந்து அதிகமாக கூட ஃபுல்லாக கூட வாங்கிக்கிறனால வாங்கிக்கிங்க.
ம்
ஓகேங்களா? ஏன்னா லாபம் தரக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? ஃபர்ஸ்டே சார் சொல்லியிருப்பாரு, கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி ரூபாய் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளார எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கே தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷத்து மரத்துக்கு மேலே தான் இருக்குங்களா. அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு கீழே ஒரு டைமென்ஷன் நல்லா இருக்கு அப்படின்னா ஃபியூச்சரோட வேல்யூவேஷன் எப்படின்றத பார்த்துங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு பிளாட் இருக்குது. இதில் வந்து சில இது ரிஜிஸ்ட்ரேஷனும் போயிருக்கு. இப்போ டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சிருக்கு.
எல்லாமே கிளியராக இருக்கும்.
இப்போ நம்ம அவைலபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி டூ பிளாட்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்கு.
Super sir. Sir இப்போ நம்ம சைட்க்கு வரோம் அப்படின்னா எந்த ரூட்டில் சார் வரணும்?
சார் நீங்கள் வந்தீங்கன்னா N H seven one six Tirupati route வழியாகவும் வரலாம்.
Okay
ஓகேங்களா? அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கிலோமீட்டரில் நம்ம சைட் அவைலபிள் இருக்கு.
super.
பக்கத்தில் வில்லேஜ் இருக்குங்களா. எங்கேயும் காட்டுக்குள்ளாரெல்லாம் கொண்டு வந்து ஃபார்ம் ஹவுஸ் காட்டுக்குள்ளார கொண்டு வந்துலாம் வைக்கல.
Okay
ஓகேங்களா? சுற்றி ஒரு நல்ல வில்லேஜ் இருக்குது. அது இல்லாமல் நகரி தாலுக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கல்ச்சுரலான ஏரியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய டெம்பிள்ஸ் இருக்குது.
okay.
ஓகேங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் எக்ஸ்பிரஸோட பேரலல் ரோடு பார்த்தீங்கன்னா அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
Oh சூ
அந்த வழியாகவும் நம்ம வந்து பெங்களூர் போகிறதுனால போய்க்கலாம். ஓகேங்களா? இதுவும் நம்மளுக்கு ஈஸியான ரோடு தான். இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டு அந்த ரோடு திருப்ப திருப்பதி ரோடு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ரோடாக கிரியேட் ஆகிட்டு இருக்கு.
okay
ஓகேங்களா? உள்ள பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் தமிழ்நாடு ஆந்திரா பார்டர் தான் சொல்லுவோம். ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட ஏரியா அரும்பாக்கம்னு சொல்லிட்டு நம்ம சென்னையில் இருக்க Arumbakkam.
okay
ஆனால் இங்கே ஒரு வில்லேஜ் அரும்பாக்கம்னு இருக்கு. அரும்பாக்கத்தை தாண்டின உடனே இலாத்தூர் வில்லேஜ்.
ஓகே சூப்பர். எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டீங்க. ஸோ லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கோடிகளில் வந்து சம்பாதிக்கக்கூடிய சூப்பரான வாய்ப்பு. ஸோ இந்த இடத்துல வந்து எவ்வளோ பர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஓகே, அது சார் வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாருங்க sir, Mister Annakudi sir.
Super sir. Okay sir. Sir வந்து ஃபுல் டீட்டெயில் நமக்கு வந்து சொன்னாங்க. பர் ஸ்கொயர் ஃபீட்டு என்ன ரேட்டுக்கு சார் கொடுக்குறோம்?
சார் பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து சார் மற்ற லோக்கல் ஏரியாவோட நம்ம நார்மலான மார்ஜின் தான் கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஐநூற்றி ஐம்பதா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தான்.
ஓகே.
ஆனால் இப்போ வந்து கஸ்டமர் வந்து வந்து நம்ம நிறைய காம்படிஷன் வந்து போயிட்டு இருக்காங்க. கஸ்டமரை திருப்திப்படுத்துறது எங்களோட நோக்கமாக இருக்குது. மெர்லோம்னா கஸ்டமர் திருப்தி அப்படிங்கிற சர்வீஸ் பண்ணுறது நம்மளோட இதாக இருக்குது. ஐயாயிரம் ஸ்கொயர் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பத்து வருஷத்தில் ஒரு மூன்றரை கோடி ரூபா அவங்களுக்கு கண்டிப்பாக லேண்ட் இல்லாமல் மரம் மட்டுமே கொடுக்கும்.
பா லேண்டு இல்லாமல் உங்களுக்கு தனியாக ஒரு மூன்றரை கோடி ரூபா கன்ஃபார்ம் வந்துடும்.
மரம் மட்டும் மரம் மட்டும். அதே சமயத்தில் வந்து உங்க அவங்க விருப்பப்பட்டாலும் கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கலாம். Guest house model guest house கொடுத்துருக்கோம்.
okay
நல்லா கெஸ்ட் ஹவுஸ் மாடல் பார்த்துக்கலாம். கஸ்டமர் வந்து விரும்பினாலும் மாதத்தில் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் தங்குற மாதிரி கூட வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே
இங்கே சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு பார்க்கெலாம் பண்ணி பண்ணி வச்சிருக்கோம்.
ம்
அருவியோடு சேர்ந்து நீச்சல் குளம் கட்டி கொடுத்துருக்கோம்.
ஓகே
அதை நிறையா கேம்ஸ்லாம் விளையாட வச்சு விட்ருக்கோம். ஒரு மூணு நாள் நம்ம வந்து ஃப்ரீயாக இருந்து வந்து வந்து போகிற மாதிரி இந்த merloam நிறுவனத்திலிருந்து ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சார், ரொம்ப நல்லா இருக்குது. வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ ட்ரீஸ் இருக்குங்க. உள்ளே வரப்போ அந்த என்ட்ரன்ஸே வந்து கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாக சேஃப் அண்ட் செக்யூர், ஃபுல்லாக compound wall, C C T V, any time வந்து செக்யூரிட்டி இருக்கு. நாங்கள் வரப்போய் வந்து கேட்டு பூட்டி இருந்துச்சு, செக்யூரிட்டி வந்து தான் திறந்து விட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சேஃபாக வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து உள்ள எல்லாமே வந்து கோல்டு மாதிரி எல்லாமே காஸ்ட்லியான மரங்கள், அதனால வந்து எப்போவுமே ஒரு செக்யூரிட்டி இருக்குது. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி ஃபார்ம் ஹவுஸும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே சார், இப்போ வந்து சைட் பிடிச்சிருக்கு அப்படின்னா அட்வான்ஸ் எவ்வளோ சார் பே பண்ணணும்?
இல்லை, அட்வான்ஸை பொறுத்தளவுக்கு வந்து வெறும் ஒரு லட்சம் மட்டும் தான் அட்வான்ஸ் பண்ண சொல்கிறோம்.
ஓகே
அவன் பண்ணிட்டு ஒரு ஒரு செவன் டேஸ் ஒரு டென் டேஸ்க்குள்ள ரீச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறோம்.
ஓகே
அது இல்லாமல் வந்து இங்கே வர குழந்தைங்களோட ஃபேமிலியில் வராங்கன்னு வச்சுங்களேன், உள்ள என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்ச உடனே குழந்தைங்க நம்மளை விட்டு இறங்கி கார் விட்டு இறங்கி ஓடுவாங்க.
ah
அந்த அளவுக்கு நம்ம பிரம்மாண்டமாக ஒரு அழகான ஒரு பார்க் மாதிரி இயற்கையோடு சேர்ந்து வச்சிருக்கோம். அதனால எல்லாத்துக்கும் பிடிக்கும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும், வர எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
super sir.
அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
இப்போ சைட் விசிட் பண்ணணும் எப்படி சார் இது?
சைட் வைஸ் பண்ணால் எங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டாங்க. நாங்களே கார் அரேஞ்ச்மெண்ட் கொண்டு வந்து நாங்களே கஸ்டமர் கொண்டு வந்து அந்த சைட்டெல்லாம் சுற்றி காட்டிட்டு அவங்க பிடிச்ச பிளாட்டை வந்து அவங்களுக்கு திருப்தியாக பிடிச்ச பிளாட்டை அவங்களுக்கு புக்கிங் பண்ணி கொடுத்துட்டு அழகாக லஞ்ச் வாங்கி கொடுத்துட்டு நம்ம கம்பெனிக்கு போயிட்டு நம்ம ஓனர் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் எப்படி வீட்டில் கூட்டிகிட்டு வந்தோம் அதே மாதிரி சர்வீஸ் பண்ணி இறக்கி விட்டுருவோம்.
Okay
சர்வீஸுங்கிறத வந்து மெர்லோம்னா சர்வீஸ் அந்த அளவுக்கு பண்ணி விடுவோம் sir.
okay super sir, thank you sir, நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
Thank you thank you.
Okay, இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஸோ அவங்களே ஃபுல்லாக மெயின்டெனன்ஸும் பண்ணி கொடுத்துறாங்க, மரமும் வச்சு கொடுத்துறாங்க. உங்களுக்கு எந்த விதமான வேலையுமே கிடையாது. ஜஸ்ட்டு லேண்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்கள் லேண்டை தாண்டி வந்து தனியாக அதுவே ஒரு கோடிக்கணக்கில் அந்த மரங்கள் மட்டுமே வரும், லேண்டு தனியாக இருக்கும். அது வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த விவசாயம் மாதிரி மறுபடியும் மரத்தை வச்சுட்டு அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கோடிகளில் உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு ஒன்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து இது விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கு லேண்டு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you, bye.
ரிச்சாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? merloam எஸ்டேட்டில் வந்து ஆதிரா ஃபார்ம் லேண்டில் ஒரு லேண்ட் வாங்க, உங்கள் குழந்தைகள் ரிச்சாக வாழலாம்.